القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم تسليما. أما بعد، فأوصيكم يا عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله أمرني بمداراة الناس كما أمرني بإقامة الفرائض، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கே உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான உயிருக்குயிரான கண்மணி நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், குத்துபுமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுகதாக்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய பிச்சிலங்கள் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அனைவர் மீதும் குறையாது குன்றாது என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மறைத்து மன்னித்து நன்மைகளாக மாற்றித் தருவானாக. நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவர்களுடனும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடனும் இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து வாழும் பெரும் பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக.
உடல் ஆரோக்கியத்தை நிரந்தரமாக்கி தந்து வாழ்நாள் முழுவதும் சதுர சுகத்தோடு கண்ணியமான உயர்வான ஒரு க அந்தஸ்து மிக்க ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் பாவங்களிலிருந்து முழுமையாக நீங்கு வாழ்வதற்கும் வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள் செய்வானாக. திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துக்கள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும், சிறு வயதிலே மௌத்தாகுவது விட்டும், கடன்களிலிருந்தும், வட்டிகளிலிருந்தும், வட்டி வாங்குவது கொடுப்பதிலிருந்தும், கடன் வாங்கும் சூழல்கள் சூழலிலிருந்தும், ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள், அதனுடைய செலவீனங்கள், முசீபத்திலிருந்தும் வல்ல ரஹ்மான் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, கண்மணி நூறு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவதானித்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்துவிட்டது. ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக ஒரு தலைவரை பற்றி இன்னும் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக பேசப்பட்டது. இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் இந்த உலகம் இருந்தாலும் அப்பொழுதும் அவர்கள் பேசப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடைய அவர்கள் அல்லாஹ் அப்படித்தான் படைத்து வைத்திருக்கிறார். அவர்களுக்கு பேரே முஹம்மத், புகழப்பட் புகழப்பட்டவர் என்பது அல்ல, என்பது மட்டுமல்ல, புகழப்பட்டு கொண்டே இருப்பவர், பேசப்பட்டு கொண்டே இருப்பவர். அவரை பற்றி நாவுகள் பேசிக்கொண்டே இருக்கும், பேனாக்கள் எழுதி கொண்டே இருக்கும். ஆனால் பேசி முடிக்கவும் முடியாது, எழுதி முடிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற ஒரு தலைவர் தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சமூகம் சீர் பெறுவதற்கு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழி மாதிரி வேற யாரும் காட்டிவிட முடியாது. அதனால தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சமூகத்திற்கு மட்டும் தலைவராக ஆக்கவில்லை, இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டும் தலைவராக ஆக்கவில்லை, உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் அவர்கள்தான் தலைவர். அவர்களை அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள்தான் தலைவர். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவன் முஸ்லிமாக இருந்தாலும், கிறிஸ்தவனாக இருந்தாலும், அவன் யூதனாக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும், எந்த சமயத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அவர்களுக்கு தலைவர். அவர்களை அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் சிறந்த வழிகாட்டுதல். வேற எந்த வழிகாட்டுதலும் அது அவர்களுடைய கண்ணியத்தை காப்பாற்றாது, முழுமையாக காப்பாற்றாது. அவர்களுடைய மான மரியாதைகளை முழுமையாக காப்பாற்றாது. அவர்களுடைய உடைமைகளை முழுமையாக காப்பாற்றாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வழிமுறைகள் தான் அவருடைய கண்ணியத்தை, அவர்களுடைய உயிரை, அவர்களுடைய உடைமைகளை, மான மரியாதைகளை, அவருடைய வாழ்க்கையை எல்லாத்தையும், இம்மையுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல மறுமையுடைய வாழ்க்கையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கிறது என்று சொன்னால் அது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை மட்டும்தான். வேறு எந்த வழிமுறைகளும் அதுக்கு கிடையாது. அதனால தான் காஃபத்தல் லின்னாஸ் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் தலைவராக உங்களை நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி தருகிறார். அவ்வளவு பெரிய ஒப்பற்ற ஒரு தலைவர். ஒரு அதாவது எந்த இடத்திலும் சரிதான், அவர்களை குறை சொல்லிவிட முடியாது. அவருடைய வாழ் பிறந்ததிலிருந்து மரணம் வரை அத்த நபித்துவம் கிடைத்தது, நபித்துவம் கிடைத்த பிறகு வாழ்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னால் உள்ள வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த இடத்திலும் அவர்களை ஒரு குறைகளை காண காண முடியாது. ஒரு நிறையைத்தான் காண முடியுமே தவிர எந்த இடத்திலும் ஒரு சின்ன சருகுதலை கூட காணவிட முடியாது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற ஒரு தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். நபியே, உங்களுடைய இந்த மக்காவாசிகள் உங்களுடைய ஏ உங்களுடைய பேச்சை கேட்கவில்லையா? தூதுத்துவத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மறுக்கிறார்களா? அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த நாற்பது வருடத்திற்கு முன்னால் நான் வாழ்ந்திருக்கிறேன். நாற்பது வயது எனக்கு நபி பட்டம், ரசூல் என்ற நபி என்ற ஒரு பட்டத்தை அல்லாஹ் வழங்கினான். அதற்கு முன்னால் நாற்பது வருடங்கள் வாழ்ந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பாருங்கள். எங்கேயாவது ஒரு சருகுதல் இருக்கிறதா? எங்கேயாவது ஒரு கோணல் இருக்கிறதா? எங்கேயாவது ஒரு தவறுகள் இருக்கிறதா? எங்கேயாவது நீங்கள் ஒரு சின்ன ஒரு புள்ளியை, தவறான புள்ளியை கூட நீங்கள் கண்டுபிடித்து விட முடியுமா? ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நாற்பது வருடத்தை எடுத்து பாருங்கள், நான் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன் என்று நபியே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆதாரமாக எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள். அந்த வாழ்க்கையை வாழ வைத்தது அல்லாஹ் தஆலா. ஏழு வயசு இருக்கும் மக்காவை, அதாவது அவர்கள் எப்படி வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லி தருவேன். சொல்லிட்டு நான் அடுத்த விஷயத்துக்கு வர்றேன். மக்காவை கட் அந்த கட்டுமான வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த கருப்பு கட்டடம் இருக்குது, அது கட்டுமான வேலை நடக்குது. ஒரு அதாவது பருவ வயதை அடைவதற்கு, வாலிப வயதை அடைவதற்கு முன்னால் ஒரு காலகட்டம், ஒரு ஏழு வயசு, ஆறு வயசு, இல்லை அஞ்சு வயசு, இந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களுக்கு என்ன பொறுப்புன்னா கல்லை தூக்கிட்டு வந்து சுமக்கிறது. ஒவ்வொரு கோத்திரத்தார்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை கொடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களுக்கு, அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தார்களுக்கு என்ன பொறுப்பு என்று சொன்னால் கல்களை தூக்கிட்டு வந்து வைப்பது அப்படின்ற பொறுப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் கல்லை தூக்கிக்கிட்டு வர்றாங்க. ஒரே ஒரு துண்டை மட்டும்தான் இடுப்பில் கட்டி இருக்கிறார்கள். தோள்பட்டை வைத்து கல்லை சுமந்து கொண்டு வருகிறார்கள். எதிரே பெரிய சின்ன சிறிய தந்தை வருகிறார், அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்போ சிறிய தந்தை அவர்கள் வருகிறார்கள். என் அருமை மகனே, எதுக்கப்பா நீ ஒரு சின்ன புள்ளதானே, நீ எதற்கு கல்லை எந்த துணியும் இல்லாமல் உன் தோளில் சுமந்து வருகிறாயே, உன் இடுப்பில் இருக்கக்கூடிய துணியை கலட்டி அந்த தோள்பட்டை வைத்து அதற்கு மேலே நீ கல்லை தூக்கி வைத்து விட்டு வரலாமே என்ற எண்ணத்தில் சின்ன புள்ளதானே, என்ன இருக்க போகிறது, யார் உன்னை பார்த்து வெட்கப்பட போகிறார், நீதான் யாரை பார்த்து வெட்கப்பட போகிறாய், சிறுபிள்ளை தானே, நீ செய்யலாமே. ஏனென்றால் அன்றைய காலத்தில் இரவு நேரத்தில் தவாஃப் வருவது கூட பெண்கள் நிர்வாணமாக வருவார்கள். ஆண்கள் பகல் நேரத்தில் நிர்வாணமாக வருவார்கள், பெண்கள் இரவு நேரத்தில் தவாஃப் அந்த மக்கமா நகரத்தை, அந்த காபத்துல்லாவை தவாஃப் வருவது பெண்கள் கூட நிர்வாணமாக வருவார்கள். அப்படி வெட்கப்பட்ட ஒரு சூழல் இருந்த ஒரு காலகட்டத்தில் அந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என் அருமை மகனே, நீ எதற்கு நீ இவ்வளவு சிரமப்பட்டு தூக்கிட்டு வருகிறாய்? உன்னுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய துண்டை எடுத்து மடித்து உன் தோள்பட்டையை வைத்து அதற்கு மேல் இந்த ஒரு கல்லை தூக்கி வைத்து விட்டு வரலாமே என்று சொல்லு சொல்லிவிட்டு அந்த துண்டை லேசாக கழட்டுவதற்கு முற்படுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயங்கி குப்புற விழுந்துடுறாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயங்கி மல்லாக்க விழுகல, குப்புற விழுந்துடுறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா பயந்துட்டாங்க. என்னடா இது, என்ன நடந்துச்சு, நம்ம ஒண்ணும் செய்யலையே, என்ன சொல்றது குடும்பத்திற்கு? ஒரு செல்லமாக வளர்க்கக்கூடிய ஒரு பிள்ளை அப்துல் முத்தலிப் அவர்கள் ரொம்ப செல்லமாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். என் அருமை மகன் அப்துல்லாவுடைய மகன் முஹம்மத், பேர குழந்தை, தான் வைத்த பெயர், செல்லம் செல்லமாக வைத்த பெயர், காபத்துல்லாவை காபத்துல்லாவை வைத்து வைத்த பெயர் முஹம்மது என்ற பெயர். முஹம்மது என்ற பெயரை ஏன் வைக்கிறாய் என்று கேட்கும் போது, உலகம் முச்சூடும் என் பிள்ளை புகழப்பட வேண்டும், பேசப்பட வேண்டும், கியாமத்து நாள் வரை பேசப்பட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் வைத்து வைக்கப்பட்ட பெயர். அது பார்த்துட்டு அப்படியே அப்பாஸ் ரலியல்லாஹு பயந்துட்டாங்க. நினைவு திரும்புகிறது. கொஞ்ச நேரத்துல எடுத்து இடுப்புல கட்டி விடுறாங்க. மகனை என்னப்பா நடந்துச்சு என்னன்னு கேட்கும் போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சிறுவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஹம்மது என்கிட்ட நான் மயங்கி நீங்கள் கிளட்டுவதற்காக வேண்டி வந்தீங்க, அந்த நேரத்தில் திடீரென்று எனக்கு மயக்கம் வந்து நான் குப்புற விழுந்து விட்டேன். அந்த நேரத்தில் ஒரே ஒரு சவுண்டு மட்டும் தான் கேட்டது, யா முஹம்மத், முஹம்மதே, எக்காரணத்தை முன்னிட்டும் கீழ் அங்கியை கீழ் ஆடையை நீ கிளட்டி விடாதே என்று மட்டும் சவுண்டு வந்தது, அது மட்டும்தான் எனக்கு தெரியும் என்று சொன்னார். ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ம உறுப்பு யார் பார்த்தாலும் கண்ணு தெரியாமல் போகிறது. இதுதான் அல்லாஹ் வைத்திருந்த நியதி. வாழ்க்கையில் யாரும் மர்ம உறுப்பை பார்த்ததாக சரித்திரம் இல்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், என்னுடைய உறுப்பை அவர்கள் பார்த்ததில்லை, அவர்களது உறுப்பை நான் பார்த்ததில்லை என்று சொல்வார்கள். நாயகத்துடைய மனைவி, கணவன் மனைவிதான் பார்ப்பதற்கு இஸ்லாத்தில் இடம் இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய மர்ம உறுப்பை எந்த மனைவிமார்களும் பார்த்ததில்லை, எந்த மனைவிமார்கள் மர்ம உறுப்பையும் ரசூலுல்லாஹ் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாமே வெளிச்சத்துக்கு உள்ளது, எதுவும் மறைவானது அல்ல, எல்லாம் வெளிச்சத்திற்கு உள்ளது. இதைத்தான் சொன்னார்கள், எனக்கு ஒரே ஒரு சவுண்டு மட்டும்தான் கேட்டது, என்ன தெரியுமா? நீ உன்னுடைய உள் வெளி, அதாவது கீழாடையை எக்காரணத்து முன்னிட்டு கிளட்டி விடாதே என்று உனக்கு எனக்கு ஒரே ஒரு சவுண்டு மட்டும் கேட்டது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவரை கொண்ட சமூகம் இந்த இஸ்லாமிய சமூகம். ஆனால் இன்னைக்கு உள்ள இஸ்லாமிய சமூகத்துடைய ஆண்களும் சரி அதை தாண்டி இன்னைக்கு பெண்களும் சரி யார் யாரையோ பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். அதான் வேதனையாக இருக்கிறது. இப்போ உள்ள நவீன கலாச்சாரம் இன்னைக்கு எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது? இஸ்லாமிய பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நமது நாயகம் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பாடம் எடுத்தினார்கள்? ஒரு பெண்மணி வந்து கேட்கிறார்கள், நாயகமே, உங்களுக்கு பின்னால் நான் உங்களுக்கு பின்னால் நின்று தொழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அன்றைய காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்கள் மூத்தவர்கள் நிற்பார்கள், அதுக்கப்புறம் இளைஞர்கள் நிற்பார்கள், அதுக்கப்புறம் வடல பிள்ளைங்க நிற்பாங்க, அதுக்கப்புறம் சிறுவர்கள் நிற்பார்கள், அதற்கப்புறம் கடைசியில பெண்கள் நின்று தொழுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் கொடுத்திருந்தார்கள். ஏனென்றால் நாயகம் உயிரோடு இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் தான் பள்ளிவாசலுக்கு வருவது தடை செய்யப்பட்டது. அந்த காலகட்டத்திலும் கூட ஒரு பெண்மணி வந்து கேட்கிறார்கள், நாயகமே, உங்கள் பின்னால் நான் நின்று தொழக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்லும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு பாடம் எடுத்தார்கள். அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் வரக்கூடிய இஸ்லாமிய பெண்கள், அது வாலிபராக இருந்தாலும் கிழவியாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் இஸ்லாமிய பெண்களுக்கு பாடம் எடுத்தார்கள். நீங்கள் எனக்கு பின்னால் நின்று தொழுவதை விட உங்களுடைய வீட்டில் இருந்து வீட்டில் இருந்து தொழுவது சிறந்தது. உங்களுடைய வீட்டுடைய வெளி அறையில் தொழுவதை விட உங்களுடைய வீட்டில் ரகசிய அறையில் நின்று தொழுவதுதான் சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார் சொல்லி தந்தார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் எவையவனையோ கூத்தாடிகளை அவன் என் வாழ்க்கை முழுவதும் அனாச்சாரத்தை, ஆபாசத்தை, இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் விபச்சாரத்தை அவன் அதாவது லைசன்ஸோடு அவன் செய்து கொண்டு இருக்கிறான். லைசன்ஸோடு அவன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் விபச்சாரத்தை. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை என்று சொல்லக்கூடியவனை இன்னைக்கு எங்களுடைய தலைவன் என்று ஆண்கள் அல்ல, ஆண்களை தாண்டி பெண்கள் போகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு சூழலில் இந்த இஸ்லாமிய சமூகம் போய்கொண்டு இருக்கிறது. அடே, எனக்கு பின்னால் தொழுவது சிறந்ததல்ல, உன் வீட்டில் அறையில் தொழுவது சிறந்தது. உன் வீட்டில் வெளி அறையை விட ரகசிய அறையில் தொழுவதுதான் சிறந்தது என்று தொழுகைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், நீங்க நம்முடைய பெண்கள் எவ்வளவு தூரம் வெளி கிளம்பிட்டாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது தெரியுமா? அல்லாஹ் அக்பர், காப்பாத்தணும். இயக்கவாதிகள் இருந்தால் கோபித்துக் கொள்ளாதீர்கள். இன்றைய காலத்தில் இயக்கங்கள் என்ற பெயரில் பெண்களையும் கூட்டிட்டு போறோம் கூட்டிட்டு போறோம் என்று என்னைக்கு ஆரம்பித்தார்களோ, இன்னைக்கு இஸ்லாமிய அறிவு இல்லாதவர்கள், இஸ்லாத்துடைய பண்பாடுகள் தெரியாத இஸ்லாமிய பெண்கள் எவன் எவன் பின்னாலேயே ஓடக்கூடிய சூழல் இன்னைக்கு வந்து விட்டது.
எவன் எவன் பின்னாலேயோ போகக்கூடிய சூழல். அவன் யார்? உனக்கும் இந்த சமூகத்தில் அவனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அவனை பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு தெரியுமா? அதாவது அவர் சொல்கிறார் ஓப்பனாக, அந்த நியூஸ்ல எல்லாரும் பார்த்திருப்பீங்க, என் கணவரை விட என் கணவரை விட அவனை பார்ப்பது எனக்கு சிறந்தது என்று சொன்னார். எவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு பெரிய வார்த்தை. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு பெண்மணி ஓடி வருகிறார், ஓடி வருகிறார். நாயகமே, என் கணவர் எனக்கு அநியாயம் செய்கிறார், சரியான முறையில் நடந்து கொள்வதில்லை, எனக்கு சரியான முறையில உஜிபணம் தருவதில்லை, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறார், நிறைய வேலை வாங்குகிறார் என்று சொல்லி அவருடைய நான் பெற்றெடுத்த அவருடைய பிள்ளைகளை அவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு நான் ஓடி வந்து விட்டேன் என்று இந்த அம்மா பெருமை பங்கு சொல்கிறது. எதற்கு தெரியுமா? என் கணவரை கூப்பிட்டு வைத்து கண்டிப்பார்கள் என்ற எண்ணத்தில் சொல்கிறது. என் கணவர் தலா எனக்கு திருப்தியாக நடந்து கொள்ளவில்லை, அதனால் நான் விட்டுட்டு ஓடி வந்துட்டேன் என்று சொல்லும் போது தன்னை மெச்சிக் கொள்வார்கள், தன்னை மெச்சிக் கொள்வார்கள், கணவரை கூப்பிட்டு வந்து கண்டிப்பார்கள் என்ற எண்ணத்தில் அந்த அம்மா சொல்லும் போது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அப்படியா, அப்படியாமா? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள், ஹுவ ஜன்னத்துகி வன்னாருகி அப்படின்னாங்க. ஆடி போய்விட்டது அம்மா. அவன்தான் உன்னுடைய உன்னுடைய சொர்க்கம், கணவன் தான் உன்னுடைய சொர்க்கம், கணவன் தான் உன்னுடைய நரகம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கணவனை நீ மதித்து நடந்தால், கணவனுக்கு சேவைகள் செய்தால், கணவனுடைய பிள்ளைகளை நீ கண்ணியத்தோடு வளர்த்தி எடுத்தால், கணவனுடைய சொத்துக்களை நீ பாதுகாத்துக் கொண்டால் நீ சொர்க்கவாசி. எந்த கேள்விகளுக்கு இல்லாமல் நீ சொர்க்கத்திற்கு நுழையலாம். அதை நீ தவறுவாயானால், அவனை அப்போ என்று விட்டு விட்டு வருவாயானால், அவனுக்கு நீ துரோகம் செய்வாயானால் நீ நரகவாதி என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ எவ்வளவு பெரிய அமல் செய்தாலும் சரிதான், விடிய விடிய வணங்கினாலும் சரிதான், பகல் முழுக்க நோன்பு வைத்தாலும் சரிதான், எத்தனை கோடிகளை நீ தர்மம் செய்தாலும் சரிதான், சொர்க்கத்துடைய வாடையை கூட நீ நுகர முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மணி நூறு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் உள்ள எல்லா இஸ்லாமிய பெண்களுக்கும் கணவனிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை அழகாக எடுத்தார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு உள்ள இஸ்லாமிய அந்த இளைஞர் இளைஞர்கள், இஸ்லாமிய வாலிப பெண்கள் சர்வசாதாரணமாக பின்னாலே கணவனை வீட்டு விட்டு சொல்கிறார்கள், என் கணவனை விட அவன் தான் முக்கியம், அவனை பார்ப்பதுதான் முக்கியம். என் பிள்ளைகளை நான் வீட்டிலே வைத்துவிட்டு நான் நீண்ட தூரம், நீண்ட பெரிய நிறைய கிலோமீட்டர்களை கடந்து வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது எழுபது கிலோமீட்டர்களை கடந்து வந்து என் பிள்ளைகள் எல்லாம் விட்டு விட்டு வந்து என் தலைவனை பார்க்க வந்து விட்டேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அவள் எந்த அளவிற்கு மோசமானவள், மோசமாக வளர்க்கப்பட்டிருக்கிறாள். காரணம் என்ன தெரியுமா? இயக்கங்கள் என்ற பெயர் பெயரில் இஸ்லாமிய பெண்களை கொண்டு போய் முன்னால நிறுத்தினோம். என்றைக்கு நிறுத்தினோமோ இன்றைக்கு இஸ்லாமிய பெண்கள் எவன் எவன் பின்னாலேயே ஓடக்கூடிய ஒரு சூழல், எவன் எவன் பின்னாலேயே ஓடக்கூடிய ஒரு சூழல், எவன் எவனையோ பார்க்க போகிறோம் என்று சொல்லி உசுரை மாய்த்துக் கொள்கிறார்களே. என்ன செய்து விட்டான் அவன் உனக்கு? இந்த மார்க்கத்திற்கு என்ன செய்து விட்டான்? என்ன செய்தான் அவன்? எதற்கு நமக்கு செய்ய வேண்டும்? அவன் யார்? நீ யார்? உனக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, உனக்கென்று வழிகாட்டுதல் இருக்கிறது, உனக்கென்று எல்லா விதமான வழிகாட்டுதல் வேதங்கள் இருக்கிறது. எல்லாம் இருக்கும் போது நீ யாரை பின்பற்றுகிறாய், யாரை நாடி ஓடுகிறாய் என்ற ஒரு வீடியோ இருக்கிறது. அதாவது இஸ்லாமிய பெண்களும் அந்த நெரிசல்ல இற கரூருடைய நெரிசல்ல இறந்து போயிருக்கிறார்கள் என்ற நியூஸும் இருக்கிறது. இதுல வீடியோ ஒன்று இருக்கிறது, என்ன தெரியுமா? அந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது ஒரு பெண்மணி, அது மாற்று மத சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அவர் சொல்கிறார், என் கணவன் முக்கியம் அல்ல, நான் என் தலைவனை பார்த்ததுதான் முக்கியம் என்று சொல்லும் போது அவன் இறந்து போய்விடுகிறார். அந்த கூட்ட நெரிசல்ல கணவன் கதறி அழுகிறார், நெஞ்சை தட்டி தட்டி அழுகிறான், எப்படியாவது உசுறு வந்து விடுமா? அவன் ஓடி போயிட்டான், தலைவன் ஓடி போயிட்டான். இந்த செய்தியை கேட்டவன் அவன் ஓடி போயிட்டான். ஆனால் இவள் மாட்டிக்கொண்டார். எப்படி வாழ்க்கை பத்தீங்களா? எவ்வளவு மோசமான ஒரு சூழல் இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் இன்னைக்கு மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். அதை பெருமையாக பேசுகிறார்கள். அந்த கட்சி துண்டை போட்டுக்கொண்டு இஸ்லாமிய பெண்கள் மேடையில் உலா வருகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான செயல்களை இந்த இஸ்லாமிய சமூகத்துடைய பெண்கள் போய்கொண்டு இருக்கிறார்கள். உங்களை பாதுகாப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தூரம் முயற்சி எடுத்தார்கள், எவ்வளவு தூரம் முயற்சி, எவ்வளவு பெரிய பாதுகாக்கக்கூடிய பெட்டகம் என்று சொல்லி தந்தார்கள். நீ இந்த உலகத்தில் மிக மிக உயர்ந்த இடத்தில் நீ பார்க்கப்படக்கூடியவள். இந்த உலகத்தில் மிக ஒரு அதாவது கேவலத்திலும் கேவலமாக மதிக்கப்பட்ட சமூகம் நீங்கள். பெண்களை விலகிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு சல்லி காசுக்கு கூட இந்த உலகத்தில் மதிக்கப்படாத ஒரு சமூகம். இஸ்லாம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய நிலைமைகள் என்ன தெரியுமா? ஒரு தகப்பன் இறந்து போய்விட்டால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி தருகிறார்கள், இந்த அன்றைய காலத்தில் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் பெண்களுடைய நிலை எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு தகப்பன் இறந்து போய்விட்டால் அவனுடைய சொத்துக்கள் பிள்ளைகளுக்கு வரும், அந்த சொத்தோடு தாயையும் அவன் அனுபவிப்பான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள். தாயையும் அனுபவிப்பான், சொத்தை போல் சொத்தை அனுபவிப்பது போல தன் தாயையும் அனுபவிப்பான் மகன். அவ்வளவு கீழ்த்தரமாக நீங்கள் நடத்தப்பட்டீர்கள், அவ்வளவு கேவலமாக நீங்கள் நடத்தப்பட்டீர்கள்.
ஆனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை கற்றுத் தந்தார்கள் தெரியுமா? ஜன்னத தஹத அக்தாமி உம்மஹாத்திக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடே, உன் தாயை மதி, உன் தாயுடைய காலடிக்கு கீழேதான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களை எங்கே கொண்டு போய் விட்டார்கள் தெரியுமா? ஒரு ஆண் மகனை பொறுத்தவரை, ஒரு ஆண் மகனை பொறுத்தவரை இஸ்லாத்துடைய ஷரியத்து சட்டம் என்ன தெரியுமா சொல்கிறது? தன் மனைவியை பெற்றோரை விட, தன்னுடைய தாயும் தகப்பனை விட தன் மனைவி உயர்ந்தவள் என்று எவனாவது சொன்னால் அவன் நரகவாசி என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே நேரத்தில் பெண்களுக்கு பாடம் எடுத்தினா எடுத்தார்கள் கண்மணி முஹம்மது நசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களுடைய கணவரை விட உங்களுடைய பெற்றோர்களையோ அல்லது வேறு எவனையோ நீங்கள் உயர்வாக நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் நீங்கள் நரகவாசி என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் நரகவாசி. அப்ப ஒரு பெண்ணை பொறுத்தவரை கணவன் தான் சொர்க்கம், கணவன் தான் நரகம். அவனைத்தான் நீங்கள் சுற்றி வர வேண்டும், அவனுக்குத்தான் எல்லா எல்லா நலவுகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். தன் தாய் தகப்பனை விட, தன் தாய் தகப்பனை விட, சகோதரர்களை விட, எல்லாத்தை விடவும் உங்கள் கணவனைத்தான் நீங்கள் மதிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக ஒரு பெண் சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய கணவனுக்குத்தான் செய்ய வேண்டும். அதுதான் ஷரியத்து சொல்லக்கூடிய ஒரு பாடம். ஒரு ஆண்மகன் தன் தாய்க்கு கடமை செய்ய வேண்டும். நூறு சதவீதம் கடமை என்று பெற்றோர்களுக்கு கடமைகள் இருக்கிறது என்று சொன்னால் எழுபத்தஞ்சு சதவீதம் தன்னுடைய தாய்க்கு நீ கடமை செய்ய வேண்டும் என்றுதான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பாடம் எடுத்து தந்திருக்கிறார்கள். ஆக பெண்களே, உங்களை அல்லாஹ் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்த்தார்கள், சொர்க்கமாக வைத்து பார்த்தார்கள் உங்களை. அப்படிப்பட்ட சொர்க்கம் நீங்கள் ஒரு சாக்கடைக்குள் போய் விழுகலாமா? ஒரு நரகத்தில் போய் விழுகலாமா? நீங்கள் எவ்வளவு பெரிய ஆபத்தான கலாச்சாரத்தை இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் ஒரு ஆயத்தில் சொல்லுவான், வல்ல ரஹ்மான் ஒரு ஆயத்தில் சொல்ல, இந்த ஆயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். அல்மால் வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்துத் துன்யா வல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாபன் வ கைருன் அமலா என்று சொல்வான். அல்லாஹ் தஆலா சொல்வான், அல்மால் வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்துத் துன்யா, பெண்மை அதாவது பொருள் செல்வமும் ஆண் மகனும், பொருள் செல்வமும் ஆண் மகனும் இந்த உலகத்துடைய அலங்காரம் என்று சொல்லி தந்துவிட்டு அல்லாஹ் சொல்வான், வல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாபன் வ ஹைருன் அமலா. இந்த வல் பாக்கி, அதாவது நல்ல காரியங்கள் எவன் செய்கிறான் அதுதான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். இந்த இடத்துல வல் பாக்கியாத்து சாலிஹாத்துக்கு சில இமாம்கள் விளக்கம் சொல்லி தருகிறார்கள். என்ன தெரியுமா? அல் பாக்கியாத்து சாலிஹாத் என்று சொன்னால் அல் பனாத்து சாலிஹாத், நல்லொழுக்கம் உள்ள பெண்கள் என்று சொல்லி தருகிறார்கள். இந்த உலகத்துடைய அலங்காரம் ஆண்மகன், ஆனால் அல்லாஹ்வுக்கு பிடித்தது யாரு தெரியுமா? நல்லொழுக்கம் உள்ள பெண்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான் என்று சொன்னால், பெண்களே உங்களுடைய அந்தஸ்து என்ன என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்க வெளி உலகத்திற்கு வருவது சிறந்தது அல்ல, நீங்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடப்பதுதான் சிறந்தது. ஆனால் இன்றைக்கு உலகம் ஏன் முடங்கி கிடக்கிறார்கள்? வெளி உலகத்திற்கு வாருங்கள் வாருங்கள் என்று வெளி உலகத்திற்கு வர சொல்லவில்லை, உங்களை வெளிப்படுத்துகிறார்கள். ஓப்பனா சொல்ல போனால் உங்களுடைய ஆபாசத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்று தான் சொல்லித் தருகிறார்கள். நீங்கள் ஆபாசத்தின் பக்கம் வாருங்கள், அனாச்சாரத்தின் பக்கம் வாருங்கள், இந்த உலகத்துடைய இன்பத்தின் பக்கம் வாருங்கள் என்றுதான் உங்களை கூவி கூவி அழைக்கிறார்கள் ஒழிய உங்களை கண்ணியப்படுத்துவதற்கு அழைக்கவில்லை, உங்களை நேர்மைப்படுத்துவதற்கு அழைக்கவில்லை, உங்களை உயர்த்துவதற்கு அழைக்கவில்லை. உங்களுடைய அழகை, உங்களுடைய உடம்பை அதை சர்வசாதாரணமாக வெளிப்படுத்துங்கள். அது எல்லாரும் பார்த்து ரசிக்கப்படக்கூடிய ஒரு ஒரு உலகம், அது உடம்பு என்பதை வெளிப்படுத்துவதற்கு தான் உங்களை கூவி கூவி அழைக்கிறார்கள் ஒழிய உங்களை கண்ணியப்படுத்துவதற்கு அழைக்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டிதான் உள்ளே இருங்கள் என்று சொல்லி தருகிறார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்களே, நீங்கள் கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள், இறைவனால் ரசூலால் நீங்கள் கண்ணியப்படுத்தப்பட்டவர்கள். நீங்கள் கண்ணியமாக இருப்பதுதான் வாழ்க்கையின் லட்சியம் சிறந்தது. அப்படிப்பட்ட நல்லொழுக்கத்தை அல்லாஹ் தஆலா தந்தர் புரிவானாக. அனாச்சாரத்தின் பக்கமும் கூத்தாடிகளின் பக்கமும் போகக்கூடிய நிலையை விட்டும் வல்ல ரஹ்மான் நம்மை நம்முடைய பெண் பிள்ளைகளையும் அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.